வணக்கம் நண்பர்களே. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், நரம்பு இழுத்தல், கால்சியம் சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகள் உங்களோட லைஃப்பில் என்றைக்குமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை முறையில் செய்யக்கூடிய இந்த ஒரு ரெமடியை மட்டும் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு joint pain அப்படிங்கிற பிரச்சனையே ஆயுசுக்குமே வராது. ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் வீட்டில் ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ இருக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட லைஃப் ஸ்டைலில் உண்டான மாற்றம்தான். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வந்து சுவைக்காக தான் சாப்பிட்றாங்களே தவிர ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றதே கிடையாது. அதனால் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் ஊட்டமளிக்கக்கூடிய கால்சியம் சத்து போதுமான அளவு கிடைக்காம கால்சியம் டிஃபிஷியன்சினால நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகள்லையும் மூட்டுகள்லையும் தேய்மானம் உண்டாகி அது படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பித்து வலுவிழந்து மூட்டு மூட்டுக்கு வீக்கத்தையும் வலியவும் கொண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சினால முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களால் joint pain இருந்தாலோ அதுக்கு தாராளமாக நீங்கள் இந்த ஒரு ரெமடியை மட்டும் சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு என்றைக்குமே joint pain பிரச்சனை வரவே வராது. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் வந்து சோம்பு. இதை பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோம்புல வந்து அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்கக்கூடிய சோம்பை நீங்கள் டெய்லியும் பயன்படுத்தும் பொழுது அது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் சத்து குறைபாட்டை போக்கும். அதே போல் எலும்பு மூட்டு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் உறுதித்தன்மையை அதிகரிக்கக்கூடியது. குறிப்பாக நீங்கள் சோம்பு எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடல் உறுப்புகள் எல்லாமே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் நீங்கும். உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் வெளியேறும். இதயத்தோட ஆரோக்கியம் மேம்படும். நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது. அதே போல் சோம்புல அதிக அளவில் இன் இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வீக்கத்தையும் வலியவும் கட்டுப்படுத்தும். அதே போல் இந்த சோம்பை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது வந்து உங்களோட எலும்புகள் கால்சியம் சத்தை உறிஞ்ச ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சோம்பு பயன்படுத்தும் பொழுது அது உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். ஸோ அதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் சோம்பை எடுத்திருக்கேன். arthritis, ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சோம்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சோம்பு தயாராக இருக்குது. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து ஓமம். சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் இந்த ஓமம் தவறாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஓமம் வந்து செரிமான கோளாறுகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணம் தரக்கூடியது, சுவாச நோய்களை உடனடியாக போக்கக்கூடியது. அதே போலதாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாயிண்ட் பெயினுக்கான நிவாரணத்தை நிமிஷத்தில் தரக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த ஓமத்தில் வந்து அதிக அளவில் கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ நீங்கள் ஓமம் பயன்படுத்தும் பொழுது அது வந்து உங்களோட எலும்புகளையும் மூட்டுகளையும் இரும்பு போல ஸ்ட்ராங்காக்க ஹெல்ப் பண்ணும். உங்களோட எலும்புகளோ இல்லை மூட்டுகளோ தேய்மானம் அடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அதோட அடர்த்தியை அதிகரிக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது ஓமம். ஓமம் நீங்கள் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு எப்போவுமே எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகளை வரவே விடாது. குறிப்பாக முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது இந்த ஓமம். ஸோ ஓமம் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தினாலே போதுமானது. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற மூணாவது பொருள் வந்து ஜீரகம். ஜீரகம் பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இயற்கையாகவே இந்த ஜீரகத்தில் அதிக அளவில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸும் கால்சியம் சத்தும் நார்ச்சத்தும் விட்டமின் சி சத்தும் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளோட உடலுக்கு மிக மிக இன்றியமையாத நியூட்ரிஷன் சொல்லலாங்க. நீங்கள் ஜீரகம் சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களோட ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளையுமே சூப்பராக ஃபங்க்ஷன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே போல தான் உங்களோட மூட்டுகள் வலுவிழந்திருந்தாலோ, எலும்புகள் அதோட உறுதித்தன்மையை இழந்து ஒடிஞ்சு போகிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு வலு சேர்க்கக்கூடியது இந்த ஜீரகம். ஜீரகம் நம்ம வீட்டில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஸோ இந்த ஜீரகத்தை நம்ம டெய்லியும் ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டிவிடும். அதனால் பேட் கொலஸ்ட்ராலை படிய விடாது, உடல் எடையை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அதிக உடல் பருமன் இருக்கிற நிறைய பேருக்கு நிச்சயமா மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கும். அதே போல ஜீரகத்தை நீங்க சாப்பிடும் பொழுது அது எப்படி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்தை வெளியேத்துதோ அதே போல நம்ம உடல்ல அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய நீர்ச்சத்தையும் யூரிக் ஆசிட்டையும் வெளியேற்றும். ஏன்னா உங்க உடல்ல அளவுக்கு அதிகமா யூரிக் ஆசிட் தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அது மூட்டு மூட்டுக்கு படிய ஆரம்பிக்கும், மூட்டுகளை வலுவிழக்க வைக்கும். அதனால மூட்டு தேய்மானம் அடைய ஆரம்பிச்சு மூட்டுகள் ஒன்னோடொன்னு உரச ஆரம்பிச்சு நிச்சயமா மூட்டு மூட்டுக்கு வலி வரும். அதே போல நீர்ச்சத்து அதிகமா இருந்தாலும் அது வந்து உங்களோட மூட்டுகள்ல தான் தேங்கும். அதனாலையும் உங்களுக்கு அதிக அளவுல வலி வரும். குறிப்பா மூட்டு பகுதியில வீக்கம், சிவத்தல் போன்ற பிரச்சனை வரும். ஸோ அதுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது ஜீரகம். உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கை வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரியான வலிகளை போக்க மிகச்சிறந்த பொருள் தாங்க ஜீரகம். நரம்பு பலகீனத்தை போக்கி நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஜீரகம் சாப்பிடும் பொழுது உங்க உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் ஸ்டாமினாவும் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஜீரகத்தை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தினாலே போதுமானது. நாம இன்னைக்கு மூணு பொருள் எடுத்திருக்கோம். இந்த மூணு பொருளுமே நம்ம வீட்டில் எப்பவுமே அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த மூணையுமே ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று, அதாவது மூணையும் நீங்கள் சம அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்கும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மூணையும் சம அளவு சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம், கருகவும் விட்டுறாதீங்க. கருகிருச்சு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. இதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான். ஸோ நீங்கள் லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதுங்க. இதுல இருந்து நல்ல ஒரு நறுமணம் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த டைம்ல நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குறிப்பாக இதில் வந்து மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இருக்கவே கூடாது, சரியா? ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு இந்த பவுடரை ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியும் நீங்கள் அரைக்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி எடுத்துட்டு அதில் நம்ம அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சிருக்கிற இந்த பவுடரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கலந்து காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
அதே போல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்க போகிறதுக்கு முன்னாடி. இதே போல் தொடர்ச்சியாக ஏழு நாளுக்கு மட்டும் இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை முறையில் ஹோம்மேட் மெத்தடில் செய்யக்கூடிய ரெமடி. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்காது, எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளுமே இருக்காது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், நரம்பு பலகீனம், அஜீரண கோளாறு, நோய் எதிர்ப்பு சக்தி.